Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் புத்திமான் அந்த காலத்திலே மௌனமாய் இருக்க வேண்டும். அந்த காலம் தீமையான காலம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். தீமையான காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சமுதாயத்துல நம்ம என்ன பேசுறதுக்கே பயமா இருக்கிறது. அது என்ன பேசினாலும் அது கெட்டதாக நடந்து கொண்டிருக்கிறது, அது தீமையாக நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுக்காக தான் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். தீமையான காலத்துல புத்திமான் எப்படி இருக்க வேண்டுமா? மௌனமா இருக்க வேண்டும். சிலர் பேசாம இருக்கவே மாட்டாங்க. என்னதான் பேசுறாங்க, எதுக்காக பேசுறாங்க, அவங்க பேசினால் என்ன நடக்கும் என்று அவங்களுக்கும் தெரியாது, கேட்கிறவங்களுக்கும் புரியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த இடத்துல என்ன பேச வேண்டும் என்று ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது நன்றாக நம்மளுக்கு தெரிய வேண்டும். இன்னைக்கு சில இடத்துல போயிட்டு வார்த்தைகளை விட்டு அந்த வார்த்தை மூலியமா சில குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கிறது, சில குடும்பங்கள் பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கிறது. வார்த்தை எந்த இடத்துல என்ன பேச வேண்டும் என்று அது ஒரு தேவ பிள்ளைகளுக்கு நன்றாக தெரிய வேண்டும். ஸோ இந்த நேரத்தில் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு காலம் என்னவென்றால், தீமையான காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தீமையான காலத்துல நம்ம மௌனமா இருக்க வேண்டும். உலகத்துல பேசுறவன், உலகத்தில் இருக்கிற ஜனங்களோடு கூட பேசுறவன் தேவனோடு கூட பேச மாட்டான். தேவனோடு கூட பேசுறவன் உலகத்துல ஜனங்களுக்கிட்ட பேச மாட்டான். ரெண்டே டிஃபரன்ஸ் தான். இதுல நீங்க நன்றாக புரிஞ்சுக்கலாம். நம்ம அதிகமாக தேவனிடத்துல பேசுகிற பிள்ளைகளாக நம்ம மாறலாம். தேவனிடத்துல பேசினால்தான் நம்மளுக்கு சமாதானம் வரும், நிம்மதி வரும், பொறுமை வரும், நிதானம் வரும். எந்த இடத்துல என்ன பேச வேண்டும் அது நம்மளுக்கு நன்றாக தெரியும். கர்த்தர் இந்த நேரத்தில் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.